அப்ப குத்து விளக்கு இந்துக்களுக்கு சொந்தமானது, மெழுகுவர்த்தி ஏத்தன அம்மா கிறிஸ்துவர், நான் இஸ்லாமியர் என்று சொல்லப்படுகிறேன், நான் இந்த விளக்கை ஏற்றி இருக்கிறேன். அப்ப இந்துவும் முஸ்லீமும் கிறிஸ்துவர்களும் ஒன்னா சேர்ந்து நான் இந்த விளக்கை ஏற்றணும்னா இந்தியாவை போல உலகத்துல மத ஒற்றுமை எங்கேயுமே இல்லை அப்படின்னார். இன்னொன்னு கேட்டாங்க, நீங்க இப்ப ஜனாதிபதி ஆயிட்டீங்க, பொக்கரான்ல அணுகுண்டு வெடிச்சீங்க, ராக்கெட் விட்டீங்க, இது எல்லாத்த விட நீங்க எது உங்கள் மனதை ஆழ்மனதை இனிமைப்படுத்தியது, உங்களை மகிழ்வித்தது எது, நீங்க ஆத்ம திருப்தி அடைந்தது எது? பொக்ரான் வெடிகுண்டா, ஜனாதிபதி பதவியா, ராக்கெட் விட்டதான்னு கேட்டாங்க. இது மூன்றுமே இல்லைன்ட்டார். இது மூன்றுமே இல்லை. ஹைதராபாத்திலே போலியோவால் அட்டாக், போலியோவால் பாதித்த குழந்தைகள், பல குழந்தைகள்ல ஒரு பெண் குழந்தை அந்த நடக்க முடியாம ஒரு நாலு கிலோ வெயிட் உள்ள ஒரு இரும்பு உபகரணம் செய்து காலில் மாட்டி அந்த குழந்தை நடக்க முடியாம இழுத்து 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 நடந்திருக்கு. அது ஒரு நண்பர் சொன்னார், இது ஏதாவது செய்யக்கூடாதா? உடனே அப்துல் கலாம் நானூறு கிராம் நானூறு கிராம் உடைய ஒரு அது என்ன பொருள் என் நினைவில்லை,
ஏரோப்ளைன் பறக்கிற மெட்டல்.
அந்த அதுல நானூறு கிராம் உள்ள செஞ்சு குழந்தை ஈஸியா நடக்க, சிரமம் இல்லாம நடக்க செஞ்சேனே, அதுதான் என்னை ஆத்ம திருப்திப்படுத்தியது, அதுதான் நான் செய்த உலக மகா சேவை என்று. அதுதான் மனித நேயம். ஆக அப்துல் கலாம் போன்ற மனிதர்கள், காமராஜர் போன்ற மா மனிதர்கள் இந்த நாட்டில் பிறக்க வேண்டும், மீண்டும் மீண்டும் பிறக்க வேண்டும். ஆக இந்த படம் மிக அற்புதமான ஒரு தத்துவத்தை, மனித நேயத்தை மக்களுக்கு சொல்லியிருக்கிறது. இது வெற்றி பெறும். இப்படிப்பட்ட படங்கள்லாம் நூறு படம் வந்தாலும் ஒரு அஞ்சு படம் தான் வெற்றி பெறுது. பெரிய படங்கள் வேற, அது கலெக்ஷன், வெற்றி படமா என்பது வேற. பட் இந்த படம் மிகப்பெரிய செய்தியை உலகத்துக்கு சொல்வதாலே இது நிச்சயம் வெற்றி பெறும். இந்த ஹீரோ, வில்லன், நடிகர்கள் செலக்டிவா அற்புதமா டைரக்டர் போட்டிருக்காரு, வேலை பிரமாதமா வாங்கியிருக்காரு, எடிட்டிங் நல்லா இருக்கு, ரே ரெக்கார்டிங் நல்லா இருக்கு, கேமரா பிரமாதம்.
அற்புதமா ஒரு நல்ல படத்துக்குரிய அத்தனை தகுதியும் இந்த படத்தில் பார்த்தேன். ஆகவே இந்த படம் நிச்சயம் வெற்றி பெறும். உங்க வாழ்த்துக்கள். இவ்வளவு ஒரு பிஸியான நேரத்துல ஹீரோவுக்கோ டைரக்டருக்கோ நட்புக்கோ வந்து உட்கார்ந்து வாழ்த்திக்கிட்டு இருக்கீங்களே, உங்களுடைய நல்ல மனமும் சேர்ந்து இந்த படத்தை பெரிதாக வாழ்த்தும் என சொல்லி இந்த படம் பாய் சகோதரா இயக்குனரே வாழ்க, ஹீரோ வெற்றி பெற, தயாரிப்பாளர் வெற்றி பெற, ஸ்ரீ இனியா உடுமலை நாராயண கவி மாபெரும் கவிஞருடைய பெயர் கொள்ளு பேட்டி, நீங்கள் அடுத்து படம் எடுக்க வேண்டும். அதற்கு இந்த படம் வெற்றி பெற்று அந்த படம் வரும். அடுத்த நல்ல படங்களை இன்னும் நல்ல படங்களை எடுக்க வேண்டும் என்று சொல்லி கமல்நாத் புவன் குமார், கமல்நாதன் புவன்குமார் டைரக்டர், ஆதவா ஈஸ்வரன் ஹீரோ, அத்தனை பேருமே வெற்றி பெற்று இந்த படம் மேலும் படங்களை நீங்கள் தயாரிக்க வேண்டும், தமிழ் சினிமாவை வாழ வைக்க வேண்டும், தொழிலாளர்களுக்கு வாழ்வு தர வேண்டும் என சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இது பாருங்க, நான் ஒரு வேண்டுகோள் விட்டேன். இந்த ராஜஸ்தான் சால்வையா வாங்குவாங்க, அது யாருக்குமே உபயோகப்படாது. ஆனா ஒண்ணுன்னா மடிச்சு வச்சு அடுத்து உங்களுக்கு அடுத்த மாசம் போடுவாங்க. இப்படி வருஷம் பூரா அது சுத்தி வரும். அதுல இன்னைக்கு இந்த சகோதரர்கள் சக்தி சரவணன் பிஆர்ஓ அவர் சொல்லி என்னன்னு தெரியல, சகோதரர்கள் காட்டன் இது ஒரு வருஷத்துக்கு ஓட்டுக்கு உபயோகப்படும்.
உங்க வீடியோ பார்த்துட்டு தான் இந்த கதர்ல வாங்க.
ஓ, வெரி குட். என்னுடைய ஸ்பீச்சை கேட்டு, ஏன்னா ஒண்ணு தமிழர்கள் நெசவாளிகள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்க வாழ்த்தாங்க. நம்ம ஜாக்குவார் சொன்னாரு தமிழன் வாழ வேண்டும். முதல்ல நம்மால வாழ வைப்போம், பிறகு அடுத்தவங்களுக்கு வாழ்வு கொடுப்போம். நாம யாரையும் வெறுக்கிறவங்க இல்ல முதல்ல. அதனால நெசவாளிகள், கைத்தறி நெசவார்கள், கதர் நெசவாளிகள் நிறைய பேர் இருக்காங்க. அவர்களை இந்த துண்டுகள் வாழ வைக்கும். அதுக்காகவும் நீங்கள் வாழ்க. தயாரிப்பாளர் நான் மனம் நிறைந்து இந்த இயக்குனர் மேலும் பல வெற்றி படங்களை, நம்ம லோகேஷ் கனகராஜ் மாநகர்னு ஒரு படம் பண்ணார், அதுக்கு பிறகு கைதி, அப்புறம் விக்ரம், இப்படி பல படங்கள் வெற்றி படங்களாகி இன்னைக்கு பெரிய டைரக்டரா இருக்காரு. அதை போல நீங்களும் வெற்றி. ஃபாதர், அப்பா அப்பா அம்மா, இந்த அருமை சகோதரை பெற்ற தாயும் தந்தை.